ஒருவேளை உங்க மனதுல ரொம்ப அதிகமான குழப்பங்கள் மத்தியில நீங்க இந்த கருவை, இந்த கர்ப்பத்தை நீங்க சுமந்து கொண்டிருக்கலாம். இது சரியான நேரமா? இதை என்னால நல்லா வளர்க்க முடியுமா? இதற்கான பண உதவி, பண தேவைகள் எனக்கு இருக்கிறதா? இந்த பிள்ளை எனக்கு ஆசீர்வாதமா இருக்குமா? ஏற்கனவே ஒரு பிள்ளையை வச்சு நம்ம கஷ்டப்படுறோமே, ஒருவேளை அது உங்களுடைய இரண்டாவது குழந்தையா இருந்தால் இதை வச்சு நம்ம கஷ்டப்படுறோமே, இந்த குழந்தை நமக்கு தேவையா? இது ஆசீர்வாதமா இருக்குமா? இது ரைட் டைமா? அப்படி ஒரு வேளை நீங்க யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? இல்ல இந்த பிள்ளையை நான் சுமக்கிறேனே, இதற்கான பண தேவைகள் அதிகமா இருக்குமே, இதை நான் படிக்க வைக்கணும், காரியங்கள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், பேபியோட எக்ஸ்பென்சஸ், இதெல்லாம் என்னால் பூர்த்தி செய்ய முடியுமா? இந்த காரியங்கள்லாம் என்னால் செய்ய முடியுமா? அப்படி ஒரு வேளை இது எனக்கு தேவையா? அப்படி ஒரு வேளை நீங்கள் கலக்கத்தோடு கன்ஃபியூஷனோடு உட்கார்ந்துருக்கிறீங்களா? ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார் என்றால், ஆண்டவர் நமக்கு ஒரு பிள்ளையை தருகிறார் என்றால், அதை வளர்க்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் அதையும் சேர்த்து தருகிற தேவன். ஹalleluya, ஹalleluya. அவர் நம்முடைய தேவையை பார்த்து கொள்வார். ஹalleluya. ஏன்னா வேதம் சொல்கிறது, பரலோகத்திலிருந்து ஒருவன் பெற்றுக்கொண்டால் ஒழிய வேறு எப்படியும் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நமக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹalleluya. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுத்த பிள்ளை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க எனக்கு கொடுத்த கற்பத்தின் கனி, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க எனக்கு இதை வளர்த்து கொடுக்க போறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த நீங்க மறந்துடாதீங்க. ஹalleluya. அன்னாள் பாடுகிறாள் இல்லையா, ஆண்டவரே என் கொம்பை உயர்த்தி இருக்கிறீரே, என்னை பாடி மகிழ செய்திருக்கிறீரே, என்னை களிகூற வைத்திருக்கிறீரே. இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்க குடும்பம். நீங்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், நீங்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஹalleluya. மறந்துடாதீங்க. முதலாவது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.